ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர ஸ்ரீ காஞ்சி காமாட்சி சங்கர. அனைவருக்குமே வணக்கம். பெரியவா அவர்கள் தூங்குவதற்கு முன் வீட்டில், அதாவது எல்லாருமே தூங்கியிருப்பார்கள் அல்லவா, இருந்தாலும் நீங்கள் வந்து தூங்குவதற்கு முன்பாக உங்களது வீட்டில் லைட்டை எல்லாம் ஆஃப் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து கற்பூரத்தை வந்து இந்த ஒரு 4 இடங்களில் வைக்க வேண்டுமா என்று அவர் கூறியிருக்கிறார். அது எந்தெந்த இடங்கள், இதனை வைப்பதன் மூலம் நமக்கு என்னென்ன நன்மைகள் நடக்கப் போகிறது என்பதை நாம் தற்பொழுது காண்போம். அதற்கு முன்பாக நமது சேனலுக்கு நீங்கள் புதிய பார்வையாளராக இருந்தீங்கன்னா மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்பொழுதுதான் பெரியவா பற்றி நம்ம போடுகின்ற அனைத்து அப்டேட்களும் தொடர்ந்து உங்களுக்கு வந்து கொண்டே இருக்கும். இந்த பலன்களை எல்லாம் நீங்கள் மட்டும் செய்யாமல் ஒரு 4 பேருக்கு, உங்களுக்கு தெரிந்த ஒரு 4 பேருக்கு ஷேர் செய்து உங்களால் முடிந்த ஒரு உதவியாக அவர்களுக்கு இருக்கட்டும். அது தூங்குவதற்கு முன்பு உங்களது வீட்டில் வந்து கற்பூரத்தை வந்து நீங்கள் இந்த மாதிரி ஒன்று ரெண்டு இடத்துல வந்து வைக்கணுமா, அது எந்தெந்த இடம் அப்படின்னு பெரியவா அவர்கள் கூறியிருக்கிறார்கள் என்றால், பூஜை அறையில் இருக்கும் அல்லவா, அந்த பூஜை அறைக்கு முன்பாக ஒரு கற்பூரம். அதாவது இந்த கற்பூரத்தை வந்து நீங்கள் பொருத்தக்கூடாது, வெறும் கற்பூரத்தை, பச்சை கற்பூரத்தை மட்டும் நீங்கள் எடுத்து தான் வைக்க வேண்டுமே தவிர இதை வந்து பொருத்தக்கூடாதாங்க. பூஜை அறை இருக்கோ, பூஜை அறைக்கு முன்பாக, அதாவது உங்கள் குலதெய்வம் போட்டா இருக்கும் அல்லவா, அதுக்கு முன்பாக ஒரு கற்பூரம். கற்பூரத்தை வந்து கீழே வைக்காமல் ஏதாவது ஒரு பாத்திரத்திலோ, சிறிய பாத்திரத்திலோ, கிண்ணத்திலோ போட்டு வைக்கலாமாங்க. இந்த மாதிரி இங்கே ஒன்று, பூஜை அறைக்கு முன்னால் ஒன்று. அடுத்து நீங்கள் தூங்குவீர்கள் அல்லவா ஒரு ரூம், அந்த ரூமுக்கு உள்ளே ஏதாவது ஒரு இடத்தில், யாருக்கும் தெரியாத இடத்தில் ஒரு அதுலேயும் ஒரு சின்ன கிண்ணத்தில் போட்டு வைக்க வேண்டும். அது சமையல் அறையில் அடுப்பு இருக்கும் அல்லவா, அடுப்பிற்கு அருகில் ஒரு கற்பூரம். அதற்கு அடுத்தபடியாக நிலைவாசல் பக்கத்தில் ஒன்று. அதற்கு அடுத்தபடியாக நீங்கள் அரிசி வைத்திருப்பீர்கள் அல்லவா, அந்த அரிசி சாப்பிடுவதற்கு வைத்திருக்கின்ற அரிசிக்கு பக்கத்தில் ஒரு கற்பூரத்தை வந்து வைக்க வேண்டுமா. இந்த இடங்களில் எல்லாம் நீங்கள் வந்து கற்பூரத்தை வைக்க வேண்டும். இந்த கற்பூரம் வந்து நீங்கள் இரவு தூங்கும்போது இந்த கற்பூரத்தை மட்டும் வைக்க வேண்டும். தினமும் வைத்து விட்டு இதை வந்து நீங்கள் எடுக்கக்கூடாதாம். அடுத்த நாள் அதே போல அடுத்த நாட்கள் எழுந்ததும் மறுபடியும் இந்த கற்பூரத்தை வந்து அதில் போட்டு விடணும். அந்த ஏற்கனவே வைத்த கற்பூரம் வந்து கரைந்து விட்டதா கரைந்து விடலையா என்பதை வந்து நீங்கள் பார்க்கக்கூடாதாம். அதை வந்து அப்படியே அந்த கிண்ணத்தை வந்து நீங்கள் அகற்றி எடுத்து வைக்க வேண்டும், அதை வந்து பார்க்காமல். இதே போன்று நீங்கள் வந்து தினமும் இந்த கற்பூரத்தை வந்து இவ்வாறு வைத்து விட வேண்டுமாம். அதாவது நீங்கள் வைக்கின்ற அந்த கிண்ணமானது யாருக்கும் தெரியாமல் இடத்தில் வைத்தால் மிகவும் நல்லது. அதே போல் உங்களது வீடு சிறியதாக இருக்கும் என்றால் அதை வந்து நீங்கள் எடுத்து ஒரே இடத்தில், அதாவது பூஜை ரூமிலோ எங்கேயாவது ஒரு இடத்தில் வந்து நீங்கள் எடுத்து வைத்துக் கொள்ளலாம். அது ஒன்றும் தவறில்லை. ஒருவேளை யாருக்கும் தெரியாத இடத்தில் என்னால் வைக்க முடியும் அப்படின்னு என்று கூறுகிறீர்கள், பூஜை அறையில் ஏதாவது ஒன்று இடத்தில் இதே போன்று எங்கேயாவது நீங்கள் வந்து மறைத்து வைக்க வேண்டும். இவ்வாறு மறைத்து வைத்து அடுத்த நாளும் நீங்கள் அந்த இடத்தில் வந்து கற்பூரத்தை வந்து போய் வைக்க வேண்டும். ஆனால் அதற்கு முன்பாக நீங்கள் வைத்த கற்பூரம் கரைந்து விட்டதா என்று வந்து நீங்கள் பார்க்கக்கூடாது. இதே போன்று இரவு தூங்குவதற்கு முன்பு 21 நாட்கள் நீங்கள் கற்பூரத்தை இவ்வாறு வைத்து வருவதனால் கற்பூரத்தின் வாசமானது வீடு முழுவதும் பரவிவிடும். வீடு முழுவதும் பரவிடுச்சுன்னா, அதாவது பூஜை அறையில கற்பூரத்தை வச்சுதான் தீபமே ஏற்றுவோம், அந்த ஆரத்தி காட்டுறது எல்லாமே. நீங்க அந்த கற்பூரத்தை வந்து வீடு முழுக்க அப்படி வைக்கிறதுனால அதோட சக்தி வந்து உங்களுக்கு வீடு முழுக்க பரவிடுமா. உங்க வீட்டில் இருக்க தீய சக்தி என அனைத்துமே ஓடிவிடும். அது மட்டும் இல்லாமல் தெய்வீகம் உங்களது வீட்டில் வந்து குடியிருக்குமாங்க.
தெய்வம் வந்து உங்கள் வீட்டில் குடியிருந்துச்சுன்னா உங்களுக்கு இருக்கிற எல்லா பிரச்சனையுமே போய்க்கிரும் அல்லவா? பெரியவா அவர்கள் அதற்கு தான் கற்பூரத்தை வந்து இந்த மாதிரி இரவு தூங்குவதற்கு முன்பு வைத்து வர வேண்டும் என்று கூறியிருக்கிறார்கள். தூங்குவதற்கு முன்பு வைத்தால் தான் இதனுடைய பலனானது முழுமையாக கிடைக்குமா? பகல் நேரங்களில் நீங்கள் வந்து வைக்கக்கூடாதா என்று கேட்பீர்கள். பகல் நேரத்தில் வைக்கக்கூடாதாங்க. இரவு நேரத்தில் தான் உங்களது வீட்டுக்கு இந்த அன்னபூர்ணி தெய்வம் ஆகட்டும், குலதெய்வம் என அனைவருமே வருவார்களாம். எனவே அவங்களுக்கு வந்து நீங்கள் கற்பூரத்தை வந்து இவ்வாறு வைக்கிறதுனால அந்த ஸ்மெல் வந்து அவங்களுக்கு வந்து மிகவும் பிடிச்சு போயிருமா. அதனால் தினமும் உங்களது வீடு தேடி வந்து உங்களிடம் இருக்கும் கஷ்டங்களை வந்து அவங்க போக்கிட்டு செல்வாங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் சமையலறையில் இரவு தூங்கும் போது ஏதோ ஒரு கைப்பிடி சோறோ இட்லியோ ஏதாவது ஒன்றை வந்து நீங்கள் வைத்து விட்டு தூங்க வேண்டும். ஏனென்றால் அவங்க வந்து அதை உணர்ந்துட்டு அவங்க சாப்பிட்டுட்டும் போவாங்களாம். இதே போன்று பெரியவா கூறிய அனைத்து.